இப்போ வந்து ஒரு சில பேருக்கு என்ன ஒரு கேள்வின்னு சொன்னால், நம்ம பொங்கல் கொண்டாடலாமா அப்படின்னு. கொண்டாடலாம். ஏனென்றால் ஒரு பக்கம் குடில், இயேசு ஆண்டவர் பிறந்தார், அது நம்முடைய மறை, நம்முடைய சமயம், நம்முடைய விசுவாசம். இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த குடில், மாட்டுக்குடில் மற்றும் இங்கே இந்த பொங்கல் நிகழ்வுகள் அடங்கிய இந்த குடில், ரெண்டும் ரெண்டு கண்ணு. இந்த விசுவாசம் என்பது இந்த மண்ணில இந்த மறையானது வந்து இறங்கியது, இந்த மண்ணிலே இந்த மறையானது வளர்கிறது. எனவே நாம் அனைவரும் தமிழர்கள் என்பதை மறந்துவிடவே கூடாது. எனவே தான் பல நேரங்களில் நான் சொல்லியிருக்கின்றேன், எனக்கு தமிழே தெரியாது, தமிழே வராது அப்படின்னு சொன்னால் அது உண்மையாகவே வருத்தத்துக்குரிய ஒரு பெரிய விஷயம். காரணம், நம்முடைய தமிழ் மண், தமிழ் கலாச்சாரம், தமிழ் மொழி என்பதை ஒரு காலமும் நாம் எந்த விதத்திலும் விட்டு கொடுக்க முடியாது என்ற வகையிலே தமிழர்களாய் நாம் இருக்கின்றோம் என்பது நமக்கு பெருமை. தமிழ் மண்ணிலே நாம் வாழ்கின்றோம் என்பது நமக்கு இறைவன் கொடுத்த மிகப்பெரிய ஒரு அருளாக கருதி இந்த மாலை நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றேன்.